Hey guys, welcome to Tamil Talks channel. நேற்று ஒரு சூப்பரான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. நம்ம விஜய், காவேரி, அதுக்கப்புறம் வைஷாலி 3 பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா லைவில் வந்திருக்காங்க. இவ்வளோ நாளாக ஃபேன்ஸ் எல்லாம் நம்ம விஜய் வந்து காவேரியோட சேர்ந்து லைவில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்காங்க. ஆனால் வந்து விஜய் வந்து காவேரியும் சேர்ந்து யாருமே வந்து பார்க்கவே முடியலை. ஏன்னா காவேரி எல்லார் கூடயும் சேர்ந்துமே வந்து லைவில் வந்திருக்காங்க. இதுவரை 2 பேரும் சேர்ந்து லைவில் வரவே இல்லை. அதுவும் நேற்று நனவாயிருக்கு. ஃபேன்ஸோட கனவு எல்லாமே நேற்று நனவாயிருக்குன்னு தான் சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி சீரியலில் என்னமோ வெறும் கனவை மட்டுமே வச்சு இன்றைக்கி எபிசோடையே முடிச்சிட்டாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விஜயும் காவேரியும் சேர்ந்து என்னெல்லாம் லைவில் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வைஷாலியும் அந்த லைவில் இருந்ததுனால எல்லாருமே ஃபேன்ஸ் எல்லோரும் வீக்கா மட்டும் தனியாக விட்டுட்டு போங்க, வைஷாலி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெண்ணிலா வேண்டாம், சீரியலில் தான் வந்து எங்களை கொடுமைப்படுத்துறீங்க, இங்கே லைவ்லையுமா 2 பேரையும் தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு மேலே எனக்கு ஒரு செருப்படி யாருமே கொடுக்க முடியாது, கடவுளே நான் போயிடுறேங்க, எனக்கு இப்போதைக்கு கேப் இன்னும் ஒரு 8 நிமிஷத்தில் வந்துடும், நான் கீழே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, பாவம் அந்த வெண்ணிலா பொண்ணு நான் போயிடுவேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற காவேரியும் விஜயும் செமையாக சிரிக்கிறாங்க. நான் இப்போ போயிடுவேங்கன்னு சொல்லிட்டு வைஷாலி சொல்ல, உடனே இங்கே ஃபேன்ஸ் யாரோ வந்து மெசேஜ் போடுறாங்க, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி விஜயும் காவேரியும் சேர்த்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வந்து கண்டிப்பாக அந்த வேலையை நம்ம வைஷாலி கண்டிப்பாக செஞ்சு வச்சுட்டு தான் போவாங்க, என்னையும் காவேரியும் சேர்த்து வச்சுட்டு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அந்த வேலைக்கு என்ன பேர் தெரியுமா, மாமா வேலை அப்படிங்கிறது மாதிரி இங்கே காவேரி சொல்ல, இங்கே 3 பேருமே கிடந்து சிரிக்கிறாங்க. உடனே இங்கே வைஷாலி சொல்கிறாங்க, அதை வைஷாலி செஞ்சு வச்சுட்டு போகமாட்டா, வெண்ணிலா செஞ்சு வச்சுட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா சீரியலில் அவங்களோட நேமோ வெண்ணிலா தானே, அதனால அப்படி சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் சிரிக்க இங்கே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா இவர் கையில் ஒரு இது வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காரு, கம்பு வச்சுட்டு, இந்த பாருங்கள் எத்த தண்டி கம்பு வச்சுட்டு இருக்காரு, நான் ஏதாவது அவரை பற்றி தப்பாக சொல்லிட்டேன்னா இந்த கம்பை வச்சு என்னை ஒரே போடு தான் மண்டையில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சிரிக்கிறாரு. அப்படி இல்லைங்க, இதுக்கு என்ன பேர்னா என்னோடய மெயின் சப்போர்ட்டே வந்து ஒரு பில்லரே, ஒரு மெயின் பில்லரே எனக்கு வீக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு ஒரு தூண் மாதிரி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை விஜய் சொல்ல, உடனே காவேரி வெக்கத்தில் அப்படியே வந்து அவங்களோட கண்ணெல்லாம் செவக்குது. நிஜமாவே அதை நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்துச்சு வீக்கா ஃபேனாக. உடனே காவேரி கேட்குறாங்க விஜய்கிட்ட, இவர்கிட்ட கேளுங்கங்க ஃபஸ்ட்டு, எதுக்காக இவர் வந்து இந்த மாதிரி தாடியை யாரை கேட்டு எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க, நல்லா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாரையும் தூண்டி விட்றாங்க. இங்கே பாருங்கள், யாரை கேட்டு நீங்கள் முதல்ல தாடி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே ஒன்று மட்டும் நல்லாவே புரியுது, நம்ம காவேரிக்குமே வந்து விஜய் வந்து தாடி எடுத்தது சுத்தமாக பிடிக்கல போல், அதை இன்டெரக்டாக அப்படி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் முகத்தில் சிரிப்பை பார்க்கணுமே, இந்த சீனுக்கு தேவைப்பட்டுச்சு நான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஃபேன்ஸ் ஒருத்தவங்க கேட்குறாங்க, அப்போ இனிமேல் வந்து கம்பேக் சீன் ஏதாவது இருக்கா, ஏதாவது எப்படி சொல்ல, ஏதாவது முன்னாடி உள்ள ஃப்ளாஷ்பேக் ஏதாவது இருக்கா சீனில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜய் வந்து காமெடியாக, அது வந்து நான் ஸ்கிரிப்ட் பேப்பரு படிச்சுட்டு தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு.
ரெண்டு பேருமே பேசிக்கிறது ரொம்பவே செம்மையாக இருந்துச்சுங்க. ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ ஜாலியாக பேசுவாங்கன்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒரு லைவில் வந்திருக்காங்க. அப்போ இந்தளவுக்கு ரெண்டு பேரும் பேசியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் கலாய்ச்சிக்கிட்டது ரொம்பவே சந்தோஷமாக தாங்க இருந்துச்சு. ஒரு பொண்ணு லைவில் மெசேஜ் பண்ணுது, இந்த மாதிரி விஜய் அண்ணா லவ் you அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க, விஜய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாய்க்குள்ளேயே அடக்கிடுறாங்க. அடைச்சிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் இப்போ விஜய் அண்ணான்னு அந்த கமெண்ட்டை ரீட் பண்ணால் கூட எதுக்கு நீங்கள் விஜய் அண்ணான்னு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் அதுக்கும் என்னை திட்டி கமெண்ட் பண்ணுவாங்கங்க. அந்த மாதிரி நான் விஜய் அண்ணான்னுலாம் சொல்லக்கூடாது, அவ்வளோதான் ஃபேன்ஸ் எல்லாம் கோவமாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுலேருந்து நல்லாவே புரியுது, ஃபேன்ஸ் பண்ணுற கமெண்ட்டெல்லாம் வந்து அவங்க நல்லாவே ரீட் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு vijaykavery மேலே அவ்வளோ அவங்க பாசமாக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த மாதிரி அண்ணான்னு கூட என்னைய சொல்ல விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, இங்கே விஜயுமே வந்து ஸ்மைல் பண்ணுறாரு. விஜயுமே வந்து காவேரி பேசுகிறத கவனிக்கிறாரு, ரசிக்கிறாருன்னு தான் சொல்லலாம். ஒரு வழியாக இங்கே வெண்ணிலாவுக்கு கேப் வந்துடுது. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப இங்கே காவேரி ரொம்ப விவரங்க. இவங்க போயிட்டா ரெண்டு பேரும் லைவ் கொடுக்க வேண்டியது தானே, அவங்க பாட்டுக்கு சரி நம்மளுக்கும் ஷார்ட்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பிடுறாங்க. சரி இன்னொரு நாள் லைவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பெரிய கும்பிட போட்டு போயிடுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நம்மக்கிட்ட இருந்து பேசினா தான் என்னங்க. சரி அவங்க கிளம்புனோடனே ஒரு 5 நிமிஷம் கூட பேசலை, அப்போவே வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. யாருக்கெல்லாம் இது வருத்தமாக இருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி யாரெல்லாம் வீக் ஆஃப் ஃபேன்ஸாக இருந்து இதை ரசிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.